ஆராதிக்கிறாங்க, அவங்களும் ஏதோ கேட்கறாங்க, நானும் கேட்கிறோம் அப்படின்ட்டு போயிடுறாங்க. இந்த விசுவாசம் எப்படி தெரியுங்களா இருக்கும்? நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன். வரக்குள்ள சேர்ச்சுக்குள்ள வரக்குள்ள ஹாய் ஏசப்பான்ட்டு வராங்க, சேர்ச்சை விட்டு வெளியே போகக்குள்ள பாய் ஏசப்பான்ட்டு போயிடுறாங்க. ஹல்லேலூயா. எங்களுடைய வாழ்க்கை ஹாய் ஏசப்பா பாய் ஏசப்பா இல்லைங்க, உறுதியான நம்பிக்கையோட இருக்கணும். இன்னைக்கு அநேகர் சேர்ச்சுக்கு அப்படித்தான் வராங்க. உள்ளுக்கு வரும்பொழுது ஹாய் ஏசப்பான்ட்டு வந்து உட்கார்றாங்க. ஏதோ மத்தவங்க ஆராதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களும் ஆராதிக்கிறாங்க. போகிற பொழுது பாய் ஏசப்பான்ட்டு போயிடுறாங்க. அதோட அந்த சண்டையோட அவங்களோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தான் ஆண்டவரை பார்க்க வருவாங்க. எனக்கு அன்பார்ந்த சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு அநேக இன்னைக்கு எப்படி தெரியுங்களா விசுவாசிகள் இருக்கிறாங்க. கிறிஸ்துமஸ்க்கு விசுவாசிகள் இருக்கிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை விசுவாசிங்க இருக்கிறாங்க, ஈஸ்டர் விசுவாசிங்க இருக்கிறாங்க. இப்படி தாங்க இன்னைக்கு அநேக விசுவாசிகள் இருக்கிறாங்க. அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக நான் சொல்லணும்னு சொன்னா, சில பேர் இருக்காங்க ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் ஆண்டவர் ஆராதிப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த ஒரு கிழமை ஆண்டவரை பார்க்க கூட மாட்டாங்க. சில பேர் இருக்கிறாங்க கிறிஸ்துமஸ்க்கு மட்டும்தான் ஆண்டவரை ஆராதிப்பாங்க. சில பேர் இருக்காங்க ஈஸ்டருக்கு மட்டும்தான் ஆண்டவரை ஆராதிப்பாங்க, அதுக்கப்புறம் ஆண்டவரை மறந்துடுவாங்க. அன்னைக்கு மட்டும்தான் சில பேர் சேர்ச்சுக்கே போவாங்க. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, எங்களோட வாழ்க்கையில இன்னும் அற்புதம் நடக்கல, இன்னும் எங்களோட வாழ்க்கையில அதிசயம் நடக்கலன்னு சொன்னா இப்படியாக இருக்கிறபடினாங்க நாங்க விசுவாசத்தோட நம்பிக்கையோட இந்த தொழுநோயான்னு சொன்ன ஒரு வார்த்தையை பாத்தீங்களா, உம்மால ஆகும் ஆண்டவரேன்னு சொல்றான். இங்க 38 வருஷமா வியாதி படுக்கையோட ஒருத்தர் இருக்கிறாருங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் அவர்களை சுகப்படுத்த உங்களால முடியுமா இருந்தா, அவர்களுக்கு பலனை கொடுக்க உங்களால முடியுமா இருந்தா, இந்த நாளில் கட்டப்பட்டிருக்கிற உங்களுடைய தசை நரம்புகள் இயேசுவின் நாமத்தினாலே மௌரகா துரிபரியந்தர மௌடரகதரபா இந்த நேரத்துல பலன் கொள்வதை நீங்க உணர்வீங்க. ஹல்லேலூயா. உங்களுக்குள்ள விசுவாசம், உங்களுக்குள்ள காத்திருக்க பழகுங்க. ஆண்டவருக்குள்ள, உங்களுக்குள்ள ஆண்டவருக்குள்ள பொறுமையா இருக்க பழகுங்க. ஆபிரகாம் 25 வருஷம் காத்திருந்தார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க காத்திருப்பீங்களா இருந்தா கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்வார். ஆமா, இங்க வசனம் சொல்லுது, நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கு அளக்கப்படும், கேட்கிற உங்களுக்கு அதிகம் கொடுக்கப்படும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த வசனத்தை விசுவாசிக்கிறீங்க? ஆகையினாலே இந்த நேரத்திலுமாய் கூட உங்களுடைய இருதயத்தின் மேல கையை வச்சு சொல்லுவீங்களா, ஆண்டவரே என்னிடத்தின் விசுவாசம் மங்கி போயிருக்கிறதப்பா, இந்த நாளிலே நான் அதை புதுப்பித்து விரும்புகிறேன்னு சொல்றவங்க மாத்திரம் இந்த நாளிலுமாய் கூட, இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளிலுமாய் கூட உங்களுடைய இருதயத்தின் மேல கரங்களை வச்சு சொல்லுங்க, அப்பா என்னுடைய விசுவாசம் மங்கி போயிருக்கிறது ஆண்டவரே, இந்த விசுவாசத்தை இந்த நாளில் நான் புதுப்பிக்க எனக்கு உதவி செய்யுங்க அப்பா. ஆவியானவர் உங்களோடு இடைப்படுறாருங்க, ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறாங்க. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, உங்களோட வாழ்க்கையில ஆவியானவர் இந்த நேரத்துல இடைப்படுகிறார். நீங்க விசுவாசத்தோட நம்பிக்கையோட சொல்லுங்க, அப்பா என்னோட இடைப்படுங்கப்பா, என்னோட பேசுங்க ஆண்டவரே, விசுவாசத்துல மங்கி போயிருக்கிறேன்ப்பா, இந்த விசுவாசத்தை இன்னுமாய் அதிகரிக்க எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்காய் காத்திருக்கிறவனாகவும் விழித்திருக்கிறவனாகவும் கர்த்தரனை நடத்தும்படியாய் ஆண்டவரே உங்களை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்பீங்க. அந்த ஒரு சில மணி நேரம் ஆண்டவரிடத்துல உங்களை அப்படியாய் தாழ்த்துவீங்க. அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறாருங்க. உங்களோட வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை ஆண்டவர் செய்து கொண்டிருக்கிறாருங்க. இந்த வீடியோ